விளையாட்டு பிரியர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னும் ஒரு காணொளி. இந்த காணொளி Mohshin Naqvi, பாகிஸ்தான் Cricket சபையினுடைய தலைவர் மொஹ்சின் நக்விக்கு தங்கப்பதக்கம் வழங்கி கௌரவம் ஒன்று கொடுக்கப்பட இருக்கிறது. அது தொடர்பான காணொளி. காணொளியை முழுமையாக பாருங்கள். ஆசிய Cricket சங்கத்தினுடைய தலைவர், பாகிஸ்தான் Cricket சபையினுடைய தலைவர், பாகிஸ்தானுடைய உள்துறை அமைச்சர் என்று மூன்று முக்கிய பதவிகளில் சமகாலத்தில் வகித்து வருகின்ற Mohshin Naqvi அண்மைய நாட்களிலே சமூக வலைத்தளங்களிலே அதிகம் பேசப்படுகின்ற ஒரு பெயராக இருக்கிறது. இந்த Mohshin Naqvi ஆசிய கிண்ண போட்டிகளினுடைய இறுதிப் போட்டி கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலே இடம்பெற்றது. இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் நூற்று நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே இந்தியா வெற்றி பெற்றது. இந்தியா பாகிஸ்தானோடு கைலாகு கொடுக்கவில்லை. அவர்களுக்கு இடையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் இருக்கின்ற அரசியல் ஸ்திரமற்ற தன்மை பல விடயங்களிலே இந்த போட்டிகளிலே வெளிப்பட்டது. ஹேண்ட்ஷேக் விவகாரம் என்று சொல்லி வீரர்கள் கைலாகு கொடுக்க மறுத்தமை உள்ளிட்ட பல விவகாரங்கள் இதிலே சூடுபிடித்தன. பாகிஸ்தானை சேர்ந்த ஒருவர் பாகிஸ்தானுடைய உள்துறை அமைச்சர், ஆகவே இவருடைய கைகளால் நாங்கள் ட்ரோபியை பெற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்தியா அடம் பிடித்தது. ஆயினும் அவர்கள் சொன்னார்கள், எமிரேட்ஸ் Cricket சங்கத்தினுடைய தலைவர் அல்லது பங்களாதேஷ் Cricket சங்கத்தினுடைய தலைவர் கைகளில் இருந்து நாங்கள் ட்ரோபியை பெற்றுக்கொள்வோம் என்று. அப்படி இருந்தும் இந்த Mohshin Naqvi சொன்னார், என்னுடைய கைகளால் தான் ட்ரோபி வழங்கப்படும், இல்லை என்றால் ட்ரோபி இல்லை என்று ட்ரோபி அப்புறப்படுத்தப்பட்டிருந்தது. இன்று வரைக்கும் இந்தியர்களுடைய கைகளிலே ட்ரோபி ஒப்படைக்கப்படவில்லை. இது பூதாகரமான விடயமாக மாறியிருக்கிறது. ஆசிய Cricket சங்கத்தினுடைய கூட்டம் கூட நடைபெற்றிருந்தது. இந்தியர்கள் ராஜீவ் சுக்லா உள்ளிட்ட பலர் இந்த கூட்டங்களின் போது வற்புறுத்தி இருந்தார்கள். இந்தியா கைகளிலே கிண்ணம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி வற்புறுத்தி இருந்தார்கள். அதற்கு Mohshin Naqvi சொல்லியிருந்த காரணம் என்னவென்று சொன்னால், ஆசிய Cricket சங்கத்தினுடைய அலுவலகத்திலே ட்ரோபி இருக்கிறது, நீங்கள் வேண்டுமாக இருந்தால் வரலாம், வந்து பெற்றுக்கொள்ளலாம் என்னுடைய கைகளால் என்று சொல்லி சொல்லி இருக்கிறார். இப்படி இருக்க இந்த அழுத்தமான செயற்பாட்டுக்கு அல்லது பின்வாங்காத இந்த செயற்பாட்டுக்காக பாகிஸ்தான் Cricket சங்கத்தினுடைய தலைவர் Mohshin Naqvi தங்க பதக்கம் ஒன்று கொடுக்கப்பட்டு கௌரவப்படுத்தப்பட போகிறார் என்கின்ற செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. இது கொஞ்சம் ஆச்சரியமானதாகத்தான் இருக்கும் உங்களுக்கு. Shaheed Zulfikar Ali Bhutto excellence gold medal என்று சொல்லப்படுகின்ற ஒரு விருது இவருக்கு கொடுக்கப்பட போகிறது என்று சொல்லி செய்திகள் வெளிவருகின்றன. இந்த சுல்பிகார் சசீட் சஷீட் சுல்பிகார் அலி பூட்டோ என்பவர் பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமராக இருந்தவர். இவர் எழுபது எழுபதுகளிலே பிரதமராக அதே போன்று ஜனாதிபதியாக பதவி வகித்தவர்.
இவரை பொறுத்தவரையில் எழுபத்தி ஒன்று தொடக்கம் எழுபத்து மூன்று வரை ஜனாதிபதியாகவும் எழுபத்து மூன்று தொடக்கம் எழுபத்தி ஏழு வரை இவர் பிரதமராகவும் இருந்தவர். பிபிபி என்று சொல்லப்படுகின்ற பாகிஸ்தான் மக்கள் கட்சி, பாகிஸ்தான் பீப்புள்ஸ் பார்ட்டி என்று சொல்லப்படுகின்ற கட்சியினுடைய நிறுவனராகவும் இவர் இருக்கிறார். பாகிஸ்தானிலே வழங்கப்படுகின்ற உயரிய விருதுகளுள் ஒன்றாக, குடிமக்களுக்கு வழங்கப்படுகின்ற உயரிய தனிநபர் விருதுகளுள் ஒன்றாக இந்த விருது பார்க்கப்படுகிறது என்பதும் சுட்டிக்காட்டக்கூடியது. அப்படியான ஒரு விருது தான் இப்போது இவருக்கு வழங்கப்பட போகிறது என்று சொல்லிய செய்திகள் வெளிவருகிறது என்பதும் கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டு என்று சொல்லப்படுகிறது. ஒரு மக்களுக்கு அல்லது தனிநபருக்கு வழங்கப்படுகின்ற பாகிஸ்தானுடைய உயரிய கௌரவமாக இந்த விருதை பார்க்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த விருது எப்போது வழங்கப்பட போகிறது என்று சொன்னால், இவருடைய பெயரிலே ஒரு பல்கலைக்கழகம் கூட, மருத்துவ கல்லூரி கூட பாகிஸ்தானிலே இருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. எப்போது இந்த விருது வழங்கப்பட போகிறது என்று சொன்னால், வெகு விரைவிலே கராச்சியிலே வைத்து இந்த விருது வழங்கப்பட போகிறது. கராச்சி பாஸ்கெட் பால் அசோசியேஷனுடைய தலைவர் சட்டத்தரணி குலாம் அப்பாஸ் ஜமால் இந்த விருதை வழங்கி வைப்பார் என்று சொல்லிய செய்திகள் வெளிவருகின்றன என்பதும் கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு விழா ஒன்றின் அடிப்படையிலே தான் இந்த விருது வழங்கி வைக்கப்பட போகிறது என்று சொல்லிய செய்திகள் வெளிவருகின்றன. இந்த விருது எதற்காக வழங்கி வைக்கப்பட போகிறது என்று சொன்னால், பாகிஸ்தானுக்காக அல்லது இந்தியாவுக்கு எதிராக இவர் கொண்டிருந்த நிலைப்பாட்டும் அழுத்தமான பின்வாங்காத செயற்பாடுகளுக்காகவும் தான் இந்த விருது இவருக்கு வழங்கி வைக்கப்பட போகிறது என்று சொல்லிய செய்திகள் வெளிவந்திருக்கின்றன என்பதும் கவனிக்கத்தக்கது. கராச்சியிலே இந்த நிகழ்வு இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் செய்திகள் வெளிவருகின்றன. இது தொடர்பான விவரங்கள் கிடைக்கின்ற போது உங்களுக்கு அவ்வப்போது அறிய தருவதற்காக காத்திருக்கிறோம். Mohshin Naqvi இன்று வரைக்கும் இந்தியர்கள் கைகளிலே இந்த கிண்ணத்தை ஒப்படைக்கவில்லை என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. நான் தில்லையம்பலம் தரணிதரன். மறக்காமல் எங்களுடைய காணொலிகளை பின்தொடருங்கள். உங்கள் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களையும் உங்களுடைய கமெண்ட்ஸையும் நீங்கள் இடுங்கள் என்று கூறிக்கொண்டு நான் விடைபெறுகின்றேன்.